நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மே மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம் மே ஒன்றாம் தேதி முதல் ஏடிஎம் இல் மாத இலவச பரிவர்த்தனை வரம்பை மீறி பணம் எடுத்தால் இருபத்தி மூன்று ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் மாற்றப்பட்டுள்ள விதிகளின்படி ஒவ்வொரு மாதமும் சொந்த வங்கி ஏடிஎம் ஐந்து முறை வரை கட்டணம் வசூலிக்கப்படாது மெட்ரோ நகரங்களின் பிற வங்கி ஏடிஎம் மூன்று முறை வரை கட்டணம் வசூலிக்கப்படாது மெட்ரோ அல்லாத நகரங்களில் மற்ற வங்கி ஏடிஎம் இல் ஐந்து முறை வரை கட்டணம் வசூலிக்கப்படாது வந்து ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்கான அந்த சில விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க அதாவது இதுக்கும் முன்னாடி வரைக்கும் நீங்க உங்களுடைய சொந்த பேங்க் ஏடிஎம்மா இருக்கிற பட்சத்துல ஐந்து முறை வரைக்கும் இலவசமா பணம் எடுத்துக்கலாம் அந்த இலவச பரிவர்த்தனை வரம்பை மீறி நம்ம பணம் எடுக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் இருபத்தி மூன்று ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரும் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்க உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்திருங்கள் வாட்சிங்